Vijay டிவியின் BIGG BOSS நிகழ்ச்சியின் போட்டியாளர்களில் ஒருவரான GAYATHRI ரகுராம் தமிழ் சினிமாவின் பிரபலமான நடன இயக்குனர், முன்னாள் நடிகையும் கூட. தமிழ் சினிமாவின் பிரபல நடன இயக்குனரான ரகுராம் மாஸ்டரின் மகள் ஆவார். தனது அப்பாவின் வழியை பின்பற்றி நடனத்துறையிலேயே பணியாற்றி வரும் GAYATHRI 2006இல் தீபக் சந்திரசேகர் என்பவரை மணம் முடித்தார். அமெரிக்காவில் பணியாற்றி வரும் தீபக்குடன் ஏற்பட்ட மன வேறுபாடு காரணமாக 2009ஆம் ஆண்டு டைவர்ஸ் செய்தார். BIGG BOSS போட்டி ஆரம்பித்தது முதலே காயத்ரி ரகுராமும் ஆர்த்தியும் ஜூலியை கார்னர் செய்தே வருகின்றனர். அதிலும் ஜல்லிக்கட்டு போராட்டத்தை மையப்படுத்தி ஜூலியை அசிங்கப்படுத்தியது பல்வேறு சர்ச்சையை ஏற்படுத்தியது. தனியே வசித்து வருவதால் தனது தனிமையை போக்கிக் கொள்வதற்காகவே இந்நிகழ்ச்சியில் தான் கலந்து கொள்வதாக கூறும் GAYATHRI ரகுராம் சக போட்டியாளர்கள் அனைவரையும் உதாசீனப்படுத்துவதாகவும் கூறப்படுகிறது. மேலும் GAYATHRI மற்றும் ஆர்த்தி ஆகியோரை எலிமினேட் செய்ய வேண்டும் என்றே நிகழ்ச்சியை பார்க்கும் மக்கள் அனைவரும் விரும்பும் நிலையில் காயத்ரியை தலைவி ஆக்கியிருப்பது பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. ஒருவரை ஒருவர் போட்டியாளர்கள் மாற்றி மாற்றி குற்றம் சாட்டி வந்தாலும் யாரையும் மதிக்காத காயத்ரி ரகுராமை போட்டியாளர்கள் அனைவரும் பாராட்டுவது மக்களிடையே சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் திரையுலகில் GAYATHRI ரகுராம் முன்னணி நடன இயக்குநராக செல்வாக்குடன் இருப்பதும் மத்திய ஆளும் கட்சியான பாஜகவில் GAYATHRI ரகுராம் பொறுப்பு வகிப்பதுமே இதற்கெல்லாம் காரணம் என்றும் கூறப்படுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.